Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
Vellore மாவட்டம் குடியாத்தம் அருகே வீரிசெட்டிப்பள்ளி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் பெண்கள் உட்பட ஏராளமானோர் நீண்ட வரிசையில் காத்திருந்து உரம் வாங்கிச் சென்றனர். உரத்தட்டுப்பாடு காரணமாக தனியார் உரக்கடைகளில் அதிக விலைக்கு உரம் விற்கப்படும் நிலையில் கூட்டுறவு சங்கத்தில் உரம் வாங்க ஏராளமானோர் குவிந்தனர். விவசாயிகள் அல்லாதோர் அதிக அளவில் உர மூட்டைகளை வாங்கிச் சென்று அதிக விலைக்கு விற்பதாகவும் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.